பொதுவாகவே மனிதர்கள் ஒரு சில பேர் குறிப்பாக சொல்லணுன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு பொருளை வந்து வாங்கிட்டு போவாங்க. அது வந்து அவங்களுடைய தேவைக்கு வாங்கிட்டு போவாங்க, சரிங்களா? அப்படி வாங்கிட்டு போயிட்டு திருப்பி அந்த பொருளை வந்து நமக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் கூட அவங்கக்கிட்ட இருக்காது. அது நம்மக்கிட்ட இருக்கா, பயன்படுத்தணும், பயன்படுத்துவோம், நம்மக்கிட்ட இருக்கட்டும். திருப்பி கொடுக்கணுன்னு அவங்களுக்கு தோணுனா கொடுப்பாங்க, இல்லைன்னா அது அவங்க வாங்கிட்டு போனவங்க திருப்பி கொடுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால திருப்பி இப்போ கொடுத்தவங்க வந்து கொடுக்க கூட அவங்களுக்கு தோணாது. ஏன்னா நம்ம கொடுத்துருக்கோம், திருப்பி அவங்க கொடுத்தா தான் கொடுக்க முடியும். கொடுக்கலன்னா திருப்பி தர முடியாதுல்ல. இந்த மாதிரி நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களோ நெருங்கிய நண்பர்களோ இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த சின்ன காணொளி. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை கொடுத்துட்டு அவங்க கொடுக்காம நீங்களாக போய் கேட்டு வாங்கிட்டு வந்துடுற அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.